ஒரு நாட்டை ஆள்றது எவ்வளவு கஷ்டம்னா, அவன் பண்ற தப்புக்கெல்லாம் கவர்மெண்ட்டை குறை சொல்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு. உடனே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்களும் கட்டுப்பாடாக இருக்கணும் இல்லையா? சுதந்திரமா இருக்கணும்னா பொறுப்பு வேணும்ல. சுதந்திரம் எனக்கு வேணும், ஆனா பொறுப்பா இருக்க மாட்டேன், நான் எங்க வேணாலும் தெரிவேன், என்னை வந்து கவர்மெண்ட் தான் பாத்துக்கணும், போலீஸ் தான் பாத்துக்கணும்னா அப்புறம் ஏன் தனியே மேல ஓடுறீங்க? அப்போ யாரும் பார்க்க கூடாத இடத்துக்கு போகணும்னா யாரும் பார்க்க கூடாத செயலை செய்யறதுக்கு போறீங்கன்னா அசிங்கமா இல்லையா? அந்த விஷயத்தை நாங்க செய்வோம் தான், அதுக்கும் சேர்த்து தான் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னா அப்புறம் வேற மாதிரி பேச வேண்டியிருக்கும். போலீஸ்காரங்களுக்கு நான் மாமா வேலை பார்க்கறதான வேலை அப்படின்னு பேச வேண்டியிருக்கும். இந்த மாதிரி அரசாங்கத்துல பாதுகாப்பு இல்லாத அரசாங்கத்துல இருக்கு வாழ்றதே குடிமக்களுக்கு அசிங்கம்னா, இந்த மாதிரி தரங்கெட்டு போய் இருக்கிற குடிமக்களை ஆள்வதற்கே எனக்கு அசிங்கம் அப்படின்னு அரசாங்கம் சொல்லாதா? அரசாங்கத்துக்கும் ஒரு குறிக்கோள் இருக்குல்ல. ஆகவே குடிமக்களாகிய நாம் கட்டுப்பாடோடும் மிகவும் கவனத்தோடும் இருந்தால்தான் நமக்கும் தப்பு இல்லை, கவர்மெண்ட்டுக்கும் தேவையில்லாத வேலை இல்லை. ஆகவே பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் தேவையில்லாமல் ஏன் வேலை வெளியே போறீங்க, தேவையில்லாம எதுக்கு அலையிறீங்க? இப்படி அலையிறதுனால கவர்மெண்ட்டுக்கு தான் கெட்ட பேரு, வீண் செலவு, வேலை அதிகம். அந்த நேரத்துல அரசு வேற உருப்படியான மக்களுக்கு தேவையான வேலை பார்க்கலாம் இல்லையா?